எல்லாருக்கும் வணக்கம் கதைப்பும்மா வித் ஆர்ஜி நம்மளோட சேனல்ல வீர யுக நாயகன் வேல்பாதி சரித்திரத்தை வந்து நம்ம வந்து இருபது இருபது நிமிஷமா மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம் நாங்க அடுத்த இருபது நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம் எட்டு வைக்கும்போது கால் நரம்பு சுண்டுவது போல் இருந்தது சூரியனின் அடி விளிம்பு காரமலையின் தலையை தொட்டுது முன்னால் நடந்தபடியே கேட்டான் வயல் நண்டை பார்த்திருக்கிறீர்களா சம்பந்தமில்லாமல் கேட்கிறானே என எண்ணியபடி பார்த்திருக்கிறேன் என்றார் வயல் நாண்டின் கண்கள் வேப்பம்புவைப் போலத்தான் இருக்கும் உங்கள் பாண்டியன் வயல் நண்டை மாலையாக அணிந்து கொள்வானா கேட்டபடி நம்மட்டு சிரிப்போடு நாலு எட்டு முன்தாவி சென்றார் கபிலர் நிலை குனைந்து போனார் பெரும் வேந்தனை சாதாரண வீரன் ஒருவன் இவ்வளவு தாழ்த்தி தன்னிடம் பேசுகிறானே இதை கேட்டுக்கொண்டிருப்பது அறம் அல்ல என்று தோன்றியது இந்த எண்ணம் முழுமையடைய முன்னர் அவருக்குள் இருந்த கவிஞன் விழித்து கொண்டு வெளியில் வந்தான் என்ன அழகான ஒரு உமை கன நேரத்தில் எப்படி இவ்வளவு பொருத்தமான ஒரு ஒப்பீட்டை செய்தான் காதலுக்குள் சூழ் கொண்டு கிடக்கிற ஒருவனுக்கு ஓமைகள் வராதா என்ன மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க கபிலர் கேட்டார் வயல் நன்றின் கண்கள் தான் அப்படி இருக்குமா கடல் நன்றின் கண்கள் அப்படி இருக்காதா எனக்கு தெரியாது நான் கடல் பார்த்ததில்லை ஆனால் நீரும் நிலமும் மாறுபடுகையில் வடிவமும் மா மாறுபடத்தான் செய்யும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் கடல் பார்க்க வேண்டும் ஏன் அது அவ்வளவு விரிந்து பறந்தது அளவற்றது முன்னால் போய் கொண்டிருந்த நீரன் சட்டன திரும்பி கபிலரை நேர்கொண்டு பார்த்து கேட்டான் எங்கள் பாரியின் கருணையை விடவா கபிலர் மனதிற்குள் சுருங்கி போனார் பாரி டூ இது சுமார் முந்நூறு கால கதை அப்போது வடவேங்கடம் தென்குமரி என்று தமிழ் நிலத்துக்கு எல்லையோ பேரோ கூட உருவாகிவிடவில்லை அடர்ந்த வனத்தில் ஆற்றுப்படுகையில் வண்டல் பூமியில் வற்றிய பாலையில் கடலோரத்தில் மலை முகட்டில் என வெவ்வேறு வகையான நிலங்கள் தோறும் இனக்குழுக்களாக சேர்ந்து வாழ்ந்த மக்கள் தங்களின் குலமுறைப்படியான வாழ்வை நடத்தி கொண்டிருந்தனர் அரசோ அரசனோ உருவாகவில்லை குலத் தலைவன் மட்டுமே இருந்தான் அவனை குளங்களை வழிநடத்திக் கொண்டிருந்தான் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என ஐவகை நிலங்களிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட மனித கூட்டங்கள் தங்களின் தனித்த அடையாளங்களோடு செழித்திருந்தன இயற்கையோடு இழந்த வாழ்வு தேவை மட்டுமே ஆசையாகவும் கனவாகவும் இருந்தது உழைப்பும் விளைச்சலும் பொது சொத்து கொண்டாட்டமும் குதூகலமும் இயல்பின் பிரதிபலிப்பு எல்லா மனிதனும் சரி நிகராக இருந்தனர் இயற்கையான பிரிவினையான ஆண் பெண் என்ற பாலின பிரிவினை மட்டுமே இருந்தது வேட்டையாடிய உணவை நெருப்பில் சுட்டு தின்று கொண்டிருந்த குகையில் இருந்த பெண்கள் ஓய்வு நேரத்தில் நீரை கொதிக்க வைத்து இறைச்சி அதில் வேக வைத்தனர் மாமிசத்தையும் கிழங்குகளையும் நெருப்பில் சுடாமலே உண்ணக்கூடிய பக்குவத்தை பக்குவத்துக்கு அவர்கள் மாறினர் வேக வைத்த உணவு என்ற புதியதொரு வகையை உருவாக்கினர் அன்றிலிருந்து நெருப்பில் சுட்ட உணவுகளுக்கு ஆண் உணவு என்று பெயராயிற்று நீரில் வேக வைக்கப்பட்ட உணவுகளுக்கு பெண் உணவு என்று பெயராயிற்று ஆண் அவசரத்தின் அடையாளம் ஆனால் பெண் பக்குவத்தின் அடையாளம் ஆனால் உணவு தாவரங்கள் விலங்குகள் பறவைகள் மலைகள் நதிகள் என எல்லாமே தம்மை போலவே ஆணாக ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கின்றன என முடிவுக்கு வந்தனர் இயற்கையின் அதி அற்புதம் எல்லாம் எதிர்பாலினத்தின் மீதான வசீகரத்தில் இருந்தே தொடங்குகிறது எல்லா விதமான புதிய ஆற்றலின் ஊற்றுக்கண்ணாக அவையே இருக்கின்றன காதலுக்குள் தான் இயற்கையின் இயங்கு சக்தி பொதிந்து கிடக்கிறது ஆண் பெண் என்ற இரு சக்திகள் ஒருபோதும் ஒன்றை ஒன்று முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஆதி ரகசியங்களை தன்னுள் கொண்டுள்ளது நீரும் மண்ணும் போலத்தான் ஆணும் பெண்ணும் நொடி நேரத்தில் ஒன்றினில் ஒன்று கலக்கவும் முடியும் மறு ஒன்றை விட்டு மற்றொன்று க கலலவும் முடியும் அதுவே அதன் இயல்பு உயிரினங்களில் இயற்கை உருவாக்கியது இந்த ஒரு பிரிவினை மட்டுமே இதுவன்றி வேறு பிரிவினைகள் எல்லாம் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது அந்த காலம் ஆனால் அந்த அமைதி நீர் நிலைக்கவில்லை மெல்ல குலைய ஆரம்பித்தது பெரும் மாளிகை சரிய காரணமான ஒற்றை செங்கலை போலத்தான் சொத்தும் சொத்தின் மீதான ஆசையும் தனக்கான உடைமை தனது சந்ததிக்கான சேமிப்பு என்று ஆரம்பித்த போது குளங்களின் அமைதி குழைய ஆரம்பித்தது ஏற்றுத்தாழ்வுகள் உருவாகின குளங்களின் வலுத்தவனின் கை ஊங்கியது வல்லமை பொருந்தியவனின் கைகளில் அதிகாரம் நிலை கொண்டது வலிமை அடைந்த குளம் பிற குளங்களை அடக்கியால் நினைத்தது தமிழ் எங்கும் இருந்த நூற்று கணக்கான குளங்கள் ஒன்றோடு ஒன்று மோதத் தொடங்கின அடர்ந்த காட்டில் விடாது கேட்கும் இடியோசை போல அந்த மோதல்களின் ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது நூற்றாண்டுகளாக குருதி ஆறு நிற்காமல் ஓடியது ஆரம்ப காலத்தில் மனிதனுக்கு தேவையான பெரும் செல்வமாக கால்நடைகளை இருந்தது எனவே கால்நடைகளை அதிகப்படுத்தவே எல்லா குளங்களும் ஆசைப்பட்டன அடுத்த இனக்குழுவின் கால்நடைகள் இரவோடு இரவாக களவாடப்பட்டன களவு கொடுத்தவன் ஆயுதங்களோடு குறுக்கே பாய்ந்தான் ஓட்டி செல்லப்படும் கால்நடைக்கும் வீட்டு திரும்பும் கால்நடைக்கும் இடையில் மனிதன் செத்து விழுந்து கொண்டே இருந்தான் அடுத்த கட்டமாக நல்ல விளைநிலங்களை கைப்பற்ற குளங்கள் கொண்டன செழிப்பான விளைநிலங்கள் எங்கிருக்கிறதோ அங்கே மனித ரத்தம் ஆண்டு முழுவதும் உலரவில்லை கால்நடைகளை பறிக்கும் போது மோதலாக இருந்த செயல் இப்போது போர் போர்களாக பரிணமித்தது ஒரு போர் இன்னொரு போரை உற்பத்தி செய்தது தொடக்க காலத்தில் தோல்வியடைந்த நாட்டின் வீரர்கள் வெட்டி கொள்ளப்பட்டனர் ஆனால் இப்போது அப்படி இல்லை அவர்களின் கைகளும் உழைப்பும் புதிய அரசுக்கு தேவையாக தேவையாக இருந்தது எனவே அவர்கள் அடிமைகளாக்கப்பட்டு நுகத்தடியில் பூட்டப்பட்டனர் வீழ்ந்தவனின் நிலத்தை வென்றவன் பால் கொண்டு உள்ளது பயிரிட்டான் பிறர் மண் உண்ணும் செம்மலை என்று அவர்கள் போற்றப்பட்டனர் பெருகி வந்த தேவையும் கடல்வழி வாணிகமும் எண்ணற்ற அடிமைகளை அனுதினமும் கோரின நிலத்துக்காக தொடங்கிய போர் இப்போது அடிமைகளாக பெறுவ பெறுவதற்கானதாக மாறியது போர் எனும் நிரந்தரமான கொதிநீர் கொப்பரைக்குள் எண்ணெயங்காயின இனக்குழுக்கள் விழுந்தது ஒன்றோடு ஒன்று மோதி அழித்து கொன்று செரித்து மிஞ்சியவை மேலேறின மேலேறியவர்கள் தாங்கள் இனி குலத் தலைவர்கள் அல்ல வேந்தர்கள் என்று அனுப அறிவித்தனர் பம்ப வேந்தர்கள் பால்க வாழ்க என்ற முழக்கம் மூன்றில் இரு பங்கு நிலப்பகுதியில் ஒழித்தது வேந்தனுக்கு என்ற தனித்த அடையாளங்களை சான்றோர்கள் உருவாக்கினர் மணிமுடி அரசமுரசு அரச முரசு வெண்கொற்ற குடை ஆணை சக்கரம் இவை வேந்தர்களுக்கு உரியன வேந்தர்கள் என்றால் அது சேர சோழ பாண்டியராகிய மூவர் மட்டுமே மற்ற எல்லோரும் குறுநில மன்னர்கள் என்று அறிவித்தனர் எந்த ஓர் அறிவிப்பும் ஆட்சிக்கு உட்பட்ட நிலப்பகுதி பொருந்தும் மூவேந்தர்களின் நிலப்பகுதிக்கு வெளியே இருந்த ஆட்சியாளர்கள் இந்த அறிவிப்பை காலிலே மிதித்து காரி உமிழ்ந்தனர் குடவர் அதியர் மலையர் வேலிர் என இருபதுக்கும் மேற்பட்ட குலைத்தலைவர்கள் வஞ்சனம் உரைத்தனர் காவிரி வைகை பேரியாறு என ஆற்றங்கரையில் மூவேந்தர்களின் நாடுகள் அமைந்தன இவர்களின் தலைமையை ஏற்காத சுதந்திர இன குழுக்களாக செயல்பட்டவர்கள் பெரும்பாலும் மலை மற்றும் காடு சார்ந்த நிலப்பகுதியை ஆண்டு கொண்டிருந்தனர் ஐவகை நிலத்தில் அமைந்த அனைத்து நாடுகளுக்குள்ளும் ஊடுருவி இரத்த நாளங்களாக குறுக்கும் நெடுக்கும் அலைந்து கொண்டிருந்தவர்கள் பாணர் சமூகத்தை சார்ந்த கலைஞர்கள் அவர்கள் பாடிய பாடல்களும் கூறி சென்ற கதைகளும் நிலமெங்கும் பரவி கிடந்தன அவர்கள் யாழ் எடுத்து மீட்டி பீரிடும் குரலில் பாடிய போதுதான் போர்க்களத்தில் மரணத்தை தழுவி தழுவியவன் வரலாற்றில் உயிர்கொண்டு உளவினான் அவர்கள் தங்களின் நைந்து போன மேலாடைக்குள் புகழை விதைக்கும் அபூர்வத்தை வைத்திருந்தனர் எல்லோருக்கும் தேவை புகழ் தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட வேண்டிய வீரக்கதையின் நாயகனாக நிலை வேண்டிய புகழ் அதை விதைப்பவர்களாக பாணர்கள் இருந்தனர் குலத்தலைவர்களும் சிற்றரசர்களும் பாணர் சமூகத்தை அரவணைத்து அள்ளி தந்தனர் அவர்களின் ஆற்றலையும் வள்ளல் தன்மையும் பாணர்கள் விடாமல் பாடினர் இந்த வறிய கலைஞர்களின் வற்றாத குரல் தமிழ் நிலமெங்கும் மிதந்து கொண்டே இருந்தது இப்போது வள்ளல்களின் தலைநாயகனாக பரம்பு நாட்டை ஆளும் வேள்பாரி இருந்தான் அவனது ஆளுகையும் ஆற்றலும் வாரி கொடுக்கும் வள்ளல் தன்மையும் நிலமெங்கும் பரவின நாடுகள் தோறும் பாணர்கள் பாரியை பற்றிய பாடலை பாடிக்கொண்டே இருந்தனர் தங்களின் பசியை போக்க யாரும் இல்லாத காட்டுப் பகுதியில் கூட காலில் சலங்கை கட்டி துடிப்பறை முழங்க பாரியை பற்றி பாடினால் பசி மறந்து போவதாக அவர்கள் ஊருக்குள் வந்து சொல்லிவிட்டுப் போயினர் பசித்தவரின் குரலாக பாரி மாறியதால் எல்லா நாட்டுக்குள்ளும் நிறைந்திருந்தான் அதோடு நிற்காமல் அவனது புகழை உச்சத்துக்கு கொண்டு போனது முல்லைக்கொடிக்கு தேரை தந்தான் என்பது இந்த கதையை கேட்கும் ஒவ்வொருவனின் மனதுக்குள்ளும் ஒரு பச்சிளங்கொடி துளிர்விடுகிறது விடுகிறது இது உண்மையோ பொய்யோ தெரியாது ஆனால் இந்த கதை என் குழந்தைக்கு என் சுத்தத்துக்கு என் சமூகத்துக்கு என் வேந்தனுக்கு மிக அவசியம் என மக்கள் நினைத்தனர் விளைந்த நெல்லை அறுக்கு முன்னர் வரி வாங்கி கூறிய வாளோடு வந்து நிற்கும் வேந்தனுடைய வீரர்களிடம் மக்கள் வரியோடு சேர்த்து ஒரு முல்லை கொடியையும் கொடுத்து அனுப்புவதாக பக்கத்து நாடுகளில் பேசிக்கொண்டார்கள் தமிழ் நிலம் முழுவதும் சுற்றி அலையும் பாணர் குழுக்கள் ஒரு முறையாவது பரம்பு நாடு சென்று திரும்பினர் எல்லா மன்னர்களிடமும் பரிசில் பெற்ற பாணர்கள் பாரியிடம்தான் கருணையை பெற்றனர் கருணை போவதே இல்லை அது அவர்களின் நினைவுகளில் சுரந்து கொண்டே இருந்தது பாணர்கள் தங்களின் நினைவில் இருந்து மட்டுமல்ல நினைவு மறந்து பாடும் பாடலாக பாரியின் பாடலே இருந்தது புகார் நகரில் நாலாங்காடியில் காவல் புரிந்த ஒரு வீரன் கடைவீதியில் அலைந்து கொண்டிருந்த பாணர் குழு ஒன்றை பார்த்து கேட்டான் பாரி பரம்பை ஆள்கிறானா அல்லது பாணர்களை ஆள்கிறானா நாலாங்காடிக்கு மிக அருகில்தான் பட்டினப்பாக்கம் இருக்கிறது அதுதான் சோழ நாட்டு வேந்தனம் உயர் குடிகளும் வாழும் பகுதி கால காவல் வீரன் கேட்ட கேள்வி விரைவிலேயே பட்டினப்பாக்கத்துக்கு வந்து சேர்ந்தது சிறிது காலத்திலேயே மூவேந்தர்களின் அரண்மனைகளிலும் அந்த கேள்வி எதிரொலித்தது இந்த கேள்வி தனக்குள்ளும் ஒரு பதிலையும் கொண்டிருந்தது அந்த பதில் மூவேந்தர்களின் உறக்கத்தை குலைத்தது எனும் பேரரசர்களையும் மீறி நிறை பெற்றிருந்தது பாறையின் புகழ் அவர்களால் பாரியை ஒன்றும் செய்து விட முடியவில்லை காரணம் பாரியின் மாவீரம் பரம்பு நாட்டில் நிலவியல் அமைப்பு படை வலிமை இவை எல்லாம் தான் ஆனால் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தனர் இந்த நிலையில்தான் கபிலர் அருகா நாட்டை ஆளும் சிறுகுடி மன்னன் செம்பனின் மாளிகைக்கு தற்செயலாக வந்து சேர்ந்தார் அன்றைய தமிழ் நிலத்தின் பெரும் புலவராக விளங்கியவர் கபிலர் கபிலரை போன்ற புலவர்களே மாற்றரசுக்குள் நுழையவும் அரசனுக்கு அறிவுரை சொல்லவும் போரை தடுக்கவும் அவசியம் என கருதப்பட்ட தாக்குதலை நடத்தவும் காரணமாக இருந்தார்கள் அவர்கள் நிலம் எங்கும் சுற்றி அலைந்தபடி இருந்தார்கள் கடற்கரையில் காய்ந்த மீனும் ஆயர் கொடியின் தயிர் மற்றும் இவர்களின் பாடல் சுவையில் கூடின பாடலில் சுவையை கூட்டின பாலை நிலத்தின் சோறும் குறிஞ்சி நிலத்தின் புளித்த கல்லும் தமிழ் கவிதைகளை செழிப்புற செய்தன கபிலர் பரம்பு நாட்டுக்கும் போனது இல்லை வேள்பாரியை சந்தித்ததும் இல்லை ஆனால் பாரியை பற்றி பாடல்கள் மீண்டும் மீண்டும் பாடிய போது அவருக்கு ஆச்சரியத்தை விட சந்தேகமே வலுப்பெற்றது எல்லோராலும் அதிகம் புகழப்படும் ஓரிடத்தில் பிழைகள் மழிந்திருக்கும் யாருடைய கவனத்தையும் சிதைக்கும் ஆற்றல் புகழுக்கு உண்டு அதற்கு அடி அடிமையாகாதவர்களே அது சந்தித்தது இல்லை என்ற அகம்பாவம் தான் புகழின் ஆணிவே எனவே புகழால் பெற்றுள்ள ஒன்றின் மீது இயல்பான கசப்பு கபிலருக்கு உருவாகி இருந்தது நடுநாட்டு அரசன் வேண்மானை காண சென்று கொண்டிருந்த கபிலர் பயண கலைப்பு மிகுதியால் சற்று ஓய்வெடுத்து செல்லலாம் என்று முடிவெடுத்தார் வாளி ஆற்றங்கரையில் அமைந்த செம்பனின் அரண்மனையை நோக்கி தேரை ஓட்ட சொன்னார் பாணர்களின் கூத்தை பகல் எல்லாம் பார்த்திருந்த செம்பனுக்கு மாலையில் திடீரென கபிலர் வந்தது பெரும் மகிழ்வை தந்தது பச்சை நிற குப்பியில் நிறைந்து வழியும் கல்லோடு தொடங்கியது அன்றைய இரவு கல்லை பரகி பருக தொடங்கியதும் அதன் புளிப்பு சுவை சற்றே மாறுபட்டதாக இருக்கிறதே என்று உணர்ந்த கபிலர் இது என்ன கல் என்று கேட்டார் தேனில் இருந்து தயாரித்து மூங்கில் குழாய் இட்டு நன்கு புளிக்க வைத்த முற்றிய கல் நாங்கள் இதை தேங்கல் என்போம் உங்களைப் போல் புலவர்கள் தேரல் என்று சொல்வீர்கள் என்றான் செம்பன் அப்போது வீரன் ஒருவன் உண்பதற்கான கறி துண்டங்களை குளிசி பானை நிறைய கொண்டு வந்து வைத்துவிட்டு போனான் அந்த பானையை கபிலர் எடுத்து உன்ன ஏதுவாக அவரை நோக்கி தள்ளி வைக்க முயன்றான் செம்பன் பானையை ஒரு கையால் தள்ள முடியவில்லை இன்னொரு கையில் இருந்த குப்பியை கீழே வைத்துவிட்டு இரு கைகளாலும் தள்ளினான் அதை கவனித்த கபிலர் கல்லை பருகியபடியே கேட்டார் பகல் எல்லாம் பாணர்களுக்கு அள்ளி வழங்கியதால் உனது கரம் சோர்ந்து போய்விட்டதா இல்லை பெரும் புலவரே அவர்களுக்கு அள்ளி வழங்கும் நல்வாய்ப்பு எதுவும் இன்று எனக்கு கிடைக்கவில்லை ஏன் அவர்கள் பரம்பு மலையில் பார்த்துவிட்டு வருபவர்கள் எடுத்து செல்ல முடியாத அளவுக்கு பொருட்களோடுதான் இங்கு வந்தார்கள் என்னை நன்கு அறிந்த கீழ்குடி பாணர் கூட்டம் அது எனவே என்னோடு விருந்துண்டு ஆடி கழித்து போனார்கள் நெய்யிலே வறுத்தெடுத்த மான்கரியின் கால் சப்பையை கடித்து இழுத்தபடி கபிலர் கேட்டார் பரம நாட்டுக்கு போய் திரும்புபவர்கள் இந்த பக்கம் ஏன் வந்தார்கள் அருவ நாட்டின் தென் திசை எல்லை பச்சை மலை தான் முடிகிறது அந்த பக்கம் இருக்கும் வேட்டுவன் பாறையின் வழியாக பரம்பு மலைக்கு போகும் பாதை ஒன்று உண்டு ஆனால் அது முறையான பாதை அல்ல அதில் எப்படி இவர்கள் இறங்கி வந்தார்கள் என்று தெரியவில்லை என்று சொல்லியபடி தனக்கான கரி எடுத்து கடித்தான் பாதையை முறையற்று வைத்திருப்பது அரச குற்றம் என்றார் கபிலர் மலை பாதுகாப்பது கடினம் அல்லவா என்று கேட்டான் செம்பன் அவன் பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் பாதையை பாதுகாத்திருப்பான் முல்லைக்கு கனிவு காட்டியவன் பாதையை கைவிடத்தான் வேண்டும் கைவிடப்பட்ட பாதையால் வணிகம் வளராது வணிகம் பெருக நாட்டில் வளம் கூடாது வணிகம் பெருகாத நாட்டில் வளம் கூடாது வளமற்ற நாட்டில் நிறைந்திருப்பது மக்களின் கண்ணீர் துளிகளே பரம்பு நாடு வளமிக்கிறது அது மட்டுமல்ல பாதையை பார்க்க போன யாருமே பாதை தவறியோ வன மிருகங்களிடம் சிக்கிக்கொண்டோ வழி தெரியாமல் இடப்பட்டதாக நான் கேள்விப்பட்டதில்லை என்றான் செம்பன் பாதை சரியில்லாத வழியில் பயணம் மட்டும் எப்படி சரியாக இருக்க முடியும் கபிலரின் திடமான கேள்விக்கு செம்பன் என் பதில் இல்லை குப்பையில் இருந்த கல் தீர்ந்து கொண்டே இருந்தது பாரி விருந்தினரை நிர்வகிப்பதில் தேர்ந்தவன் என்று நினைக்கிறேன் ஆனால் வள்ளல் தன்மை என்பது நிர்வாக திறமை அல்ல அது குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் பால் கசியும் தாயின் மார்பை போன்றது நீங்கள் பாரியை வள்ளல் இல்லை என்கிறீர்களா பாரியை வள்ளல் என்றோ சிறந்த அரசன் என்றோ என்னால் இப்போது சொல்லிவிட முடியாது தான் பேசும் வார்த்தைகளை உணர்ந்தவாறே கபிலர் சொன்னார் நாளை காலை நான் வேட்டுவன் பாறை வழியாக பாரியின் பரம்பு நாட்டுக்குள் நுழைவேன் செம்மன் அதிர்ந்து பார்த்தான் நடுநாட்டுக்கு அல்லவா போவதாக சொன்னீர்கள் நான் தீர்மானித்தபடி எல்லாம் நடந்து விடுவதில்லை வார்த்தை தான் நம்மை வழி நடத்துகிறது ஒரு குப்பி கல் பல நேரம் வரலாற்றையே மாற்றியிருக்கிறது யார் அறிவார் ஒரு கையால் நீ பானையை தள்ளாமல் போனதால் இன்னும் என்னென்ன நடக்க போகிறதோ கபிலரின் வார்த்தையை கேட்டு செம்பன் ரசித்து சிரித்தான் மறுநாள் காலை கபிலரை பரம்பு நாட்டு பாதுகாப்போடு அழைத்து செல்ல ஒரு படையோடு செம்பன் தயாராக இருந்தான் நான் பரிசோதிக்க நினைப்பது பாரியே உனது படைபலத்தை அல்ல கபிலரின் குரல் படையுடன் சேர்த்து செம்பனையும் சாய்த்தது தனித்த தேரில் கபிலர் புறப்பட்டார் கபிலர் தனது துணிச்சல் கொண்டு பாரியை அளவிட முடிவு செய்து வேட்டுவன் பாறையின் வழியே மேலே ஏறினார் எங்கு இருந்தோ வந்த நீலன் அவருடன் இணைந்து கொண்டான் இப்போது வரை அவருக்கு பிடிபடவில்லை அவன் வந்து இணைந்தது தற்செயலா அல்லது நிலைத்த ஏற்பாடா ஆனால் நீலனுக்கு பிடிபட்டிருந்தது கபிலர் காலில் ஏற்பட்டுள்ளது தசைப்பிடிப்பு அது நேரம் ஆக ஆக வலியை கூட்டும் இந்த இடத்தில் ஆபத்து அதிகம் எனவே பேச்சு கொடுத்தபடி விரைவாக தனது குடிலுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என முடிவோடு வேகமாக முன்னகர்த்தி சென்றான் வானில் பறவை கூட்டங்கள் வலசை வலசையாக கூடு கட்டி திரும்பி கூடுக்கு திரும்பிக் கொண்டிருந்தன இரவின் வாசல் கதவு திறக்கப் போகிறது பசுவின் மடுவில் இரவு பால் சுரக்க இருக்கும் மண்ணை பார்க்க முடிகிற வெளிச்சம் இன்னும் எவ்வளவு பொழுது நீடிக்கும் என்று யோசித்தபடி நீலன் விரைவு கொண்டு நடந்தான் கபிலர் ஏதோ கூப்பிடுவது போல் இருந்தது திரும்பி பார்த்தான் அவர் ஒன்றும் சொல்லவில்லை ஆனால் அவரது முகக்கூறியை அவனால் உணர முடிந்தது மழை இறக்கம் இன்னும் சிறிது தொலைவுதான் அதன் பிறகு சம தான் என்று சொல்லி ஒரு கையை பிடித்து அவருக்கு உதவினான் நான் சிறிது நேரம் உட்கார்ந்து கொள்ளவா குட குரல் தளர்ந்து ஒரு குழந்தையை போல கேட்டார் கபிலர் அவனோ கீழே இருக்கும் அந்த பனையடிவாரம் போய்விடலாம் என்று சொல்லி உட்கார விடாமல் கீழறக்கி கொண்டிருந்தான் அவருக்கு வலி அதிகமாகிக் கொண்டே இருந்தது சம வந்தவுடன் பனை மரத்தின் அடிவாரத்தில் அவரை அமர வைத்துவிட்டு சிறிது நேரத்தில் வந்து என்று சொல்லி தெற்கு பக்கமாக ஓடத் தொடங்கினான் கபிலருக்கு வலி அதிகமாக கொண்டே இருந்தது இவ்வளவு வேகமாக எதற்கு ஓடுகிறான் என்ற யோசனை தோன்றியது ஆனால் இப்போதாவது உட்கார விட்டானே என்ற நிம்மதி பெருமூச்சு விட்டார் நேரமாகிக் கொண்டிருந்தது பனை மட்டைகளும் பணந்தாள்களும் எங்கும் கிடந்தன அதை பார்த்து கொண்டிருந்தவருக்கு திடீரென சந்தேகம் வந்தது ஒருவேளை அவளை பார்க்க போய்விட்டானோ அடுத்த குன்றை தாண்ட வேண்டுமே எப்படி இருட்டுவதற்குள் வந்து சேருவான் பெண்ணின் இதழ் சுவை பற்றி நாம் கொஞ்சம் சொல்லியிருந்தால் போகாமல் இருந்திருப்பானோ இல்லை இல்லை சொல்லியிருந்தால் அப்போதே புறப்பட்டு போயிருப்பான் எண்ணுங்கள் ஓடிக்கொண்டிருக்க அதே வேகத்தோடு வந்து நின்றான் கைகளில் பச்சிலைகள் இருந்தன இதை வாயில் போட்டு மெல்லுங்கள் என்றான் என்ன இலை இது முதலில் இலையை வாயில் போட்டு மெல்லுங்கள் கால் வழி நின்ற பிறகு கேளுங்கள் சொல்கிறேன் என்றான் கபிலர் பச்சிலையை மென்றார் சிறிது நேரம் கழித்து இருவரும் நடக்கத் தொடங்கினர் பச்சிலை பறிக்கப் போவதாக இருந்தால் என்னை முதலிலேயே உட்கார விட்டிருக்கலாமே ஏன் வலுக்கட்டாயமாக பனைமரம் வரை இழுத்து பனைமரம் வரை கீழே இறக்கினாய் பனைமரம் எங்களின் குலச்சின்னம் மனிதனுக்கு மட்டுமல்ல பரம்பு மலையின் எல்லா உயிர்களுக்கும் அது தெரியும் அதனிடம் ஒப்படைத்து விட்டு போனால் எந்த ஆபத்தும் வராது அதனால்தான் பனை அடிவாரத்தில் உங்களை உட்கார வைத்தேன் தனது எண்ணத்துக்கும் அவனது எண்ணத்துக்கும் இருக்கும் வேறுபாட்டை உணர்ந்தபோது கால்வழியை தாண்டிய ஒரு வழியை உணர்ந்தார் கபிலர் தென்னை எத்திசையும் வளைந்து வளரக்கூடிய தன்மையுடையது பனையோ தன் இயல்பிலேயே செங்குத்தாக வளரக்கூடியது இயல்பு தான் ஒன்றின் குணத்தை தீர்மானிக்கிறது வளைந்து கொடுக்காத பரம்பு நாட்டின் இயல்பு பனையிலும் பனை மரத்தின் இயல்பு பரம்பு நாட்டிலும் நிலை கொண்டுள்ளது முள்ளம் பன்றியை போல அடி முதல் முனி வரை உடல் சிலிர்த்தபடி வளரும் பனைமரம் பரம்பு நாட்டின் ஆவேச அடையாளம் அதன் நிழலிலேதான் பாதுகாக்கப்பட்டிருந்தோம் என்ற உண்மை கபிலருக்கு விளங்கிய போதுதான் இன்னொன்றும் விளங்கியது நீண்ட பொழுதுக்கு முன்பே பாரியின் பாதுகாப்புக்குள் தான் வந்துவிட்டோம் என்பது வள்ளியை தேடி செழித்து வளர்ந்திருந்த புற்கள் தோல் அளவுக்கு இருந்தன அதற்கு நடுவில் மெல்லிய கோடு போல இருக்கும் ஒற்றை அடி பாதையை கவனமாக பார்த்து நீலன் முன் நடந்தான் சிறிது நேரம் எந்த பேச்சும் இல்லாமல் இருந்தது சூரியன் காரமலையின் பின்புறம் இடுப்பு அளவுக்கு இறங்கியிருந்தான் வலி சற்று குறைந்தது போலிருந்தது கபிலர் பேச்சை தொடங்கினார் இந்த காட்டில் எவ்வளவோ அழகான வடிவு கொண்ட வாசனை பூக்கள் இருக்கின்றன அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு பண்பூவை ஏன் பரம்பு நாட்டில் குளச்சின்னமாக ஆக்கினார்கள் பணம் வெறும் அழகு ஆயுதம் அது ஆயுதம் மட்டுமல்ல பேரழகு இந்த மலைத்தொடர் எங்கும் அலைந்து திரியும் வேளிர் மக்கள் பணம் பூவின் குருத்து ஒன்றை எப்போதும் தங்கள் இடுப்பில் செருகி வைத்திருப்பார்கள் குட்டையில் தேங்கி கிடைக்கும் நீரில் விஷம் ஏறி இருக்கும் அலைந்து தெரிபவர்களுக்கு தாகம் எடுத்தால் எந்த குட்டை நீரிலும் பணம் உருத்தை போட்டு சிறிது நேரம் கழித்து அந்த நீரை அருந்துவார்கள் எவ்வித விஷமும் தாக்காது அது ஒரு விஷமுறி பணம்பூ அது ஒரு விஷமுறி பணம்பூ அழகு ஆயுதம் அருமருந்து இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன பேசிக்கொண்டே நடையின் வேகத்தை கூட்டினான் நிலன் கதை சொல்ல ஆரம்பித்தால் கபிலர் பசுவின் பின்னால் வரும் கன்றை போல வருவார் என்பதை அவன் கண்டறிந்து நீண்ட நேரமாகிவிட்டது பரம்பு மலையின் பனை கல்லை அறிந்திருக்கிறீர்களா இல்லை இதோட பரம்பு மலையின் நாயகன் இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்டுருக்கிற பயணத்தை இன்னைக்கான பயணத்தை இதோடு நம்ம முடிச்சுக்கலாம் நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கதைப்போம் ஆர்ஜி சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ